வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். 2026ல வாழ்ந்துட்டு இன்னும் நீங்க நோக்கியா கீபேட் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்றீங்களா? கண்டிப்பா லேட்டஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன் தான் இல்லையா? அப்புறம் ஏன் சார் பண விஷயத்துல மட்டும் இன்னும் அந்த பழைய காலத்து டெபிட் கார்டையே தூக்கிட்டு சுத்துறீங்க? கடைக்கு போறோம், பில் வருது, பாக்கெட்ல இருந்து டெபிட் கார்டை எடுத்து தேய்க்கிறோம். டிங்னு மெசேஜ் வரும், your account debited. அதாவது உங்க பணம் போச்சுடான்னு அர்த்தம். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் கண்ணு இமைக்கிற நேரத்துல அக்கவுண்ட்ல இருந்து காணாம போயிடும். பதிலுக்கு வங்கி உங்களுக்கு என்ன தருவாங்க? ஒண்ணுமே இல்ல, ஒரு பெரிய முட்டை. உண்மையை சொல்லணும்னா நீங்க டெபிட் கார்டு யூஸ் பண்ற ஒவ்வொரு முறையும் நீங்க பணத்தை குப்பையில போடுறீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில கிட்டத்தட்ட 4 முதல் 5 லட்சம் ரூபாயை மிச்சப்படுத்துற ஒரு சீக்ரெட்டை நான் சொல்ல போறேன். ரகசியம் 1, சந்தையில் கிடைக்காத லாபம், த மினிமம் கேரண்டி. இப்ப மார்க்கெட் நிலவரத்தை பாருங்க. ஒரு வங்கி எஃப்டில போட்டா உங்களுக்கு 7% வட்டி கிடைக்கும். அதுக்கும் வரி கட்டணும். ஆனா நீங்க செலவு செய்யும் போது உங்களுக்கு யாராவது வட்டி தருவாங்களா? தரமாட்டாங்க. அங்கதான் கிரெடிட் கார்டு ஒரு முதலீடு மாதிரி வேலை செய்யுது. இப்போதைக்கு மார்க்கெட்ல இருக்கிற ஒரு சாதாரண என்ட்ரி லெவல் கிரெடிட் கார்டு எடுத்தா கூட குறைந்தபட்சம் 2%, மினிமம் 2% கேஷ்பேக் கேரண்டியா கிடைக்குது. இதை சும்மா 2 ரூபான்னு பார்க்காதீங்க. நீங்க வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபாய் வீட்டு செலவு பண்றீங்கன்னு வைப்போம். டெபிட் கார்டுல பண்ணுனா லாபம் 0. அதே 2% கேஷ்பேக் கார்டுல பண்ணுனா வருஷத்துக்கு 6,000 ரூபாய் நேரடி லாபம். இத 10 வருஷத்துக்கு கணக்கு போடுங்க, 60,000 ரூபாய். சும்மா கிடைக்குமா சார்? இது வெறும் ஆரம்பம்தான், இது பேஸ் லெவல். கொஞ்சம் விவரமா கார்டு தேடினீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்குக்கு 5% தராங்க. டைனிங் மற்றும் மூவிஸ்க்கு 10% வரைக்கும் தராங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் 5% தள்ளுபடி கிடைச்சா 10 வருஷத்துல நீங்க மிச்சப்படுத்துற தொகை லட்சங்களில் இருக்கும். டெபிட் கார்டு வச்சிருக்கிறவங்க இந்த பணத்தை எல்லாம் ரோட்ல வீசிட்டு போறாங்க. நீங்க அந்த தப்ப பண்ணாதீங்க. ஆனா வீடியோக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி ஒரு சத்தியம். இத நீங்க செய்யலன்னா ப்ளீஸ் இப்பவே வீடியோவை க்ளோஸ் பண்ணிட்டு போய் நிம்மதியா தூங்குங்க. அந்த தங்க விதி என்ன தெரியுமா? எப்பவுமே டோட்டல் டியூ தான் கட்டணும். மினிமம் டியூவை கனவுல கூட தொடக்கூடாது. வங்கி உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும். சார், நீங்க 20,000 ரூபாய் செலவு பண்ணீங்க, ஆனா வெறும் 1000 ரூபாய் கட்டினா போதும்னு. எவ்வளவு அக்கறை பாத்தீங்கன்னா? நம்பாதீங்க, அது ஒரு தூண்டில். அந்த 1000 ரூபாயை கட்டிட்டு மீதியை விட்டீங்கன்னா கந்து வட்டிக்காரன் கூட அவ்வளவு வட்டி போட மாட்டான். வங்கி 40% வட்டி போடுவாங்க. சோ உங்க அக்கவுண்ட்ல பணம் இருந்தா மட்டும்தான் கார்டை தேய்க்கணும். ஓகேவா? டீல்? சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ரகசியம் 2, 4 லட்சம் ரூபாய் jackpot, the home loan secret. சரி, அந்த 2% கேஷ்பேக் எல்லாம் விடுங்க, அது சின்ன மீன். இப்ப சுறா மீனை பிடிக்க போறோம். ஒரு கதை சொல்றேன். ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ஒருத்தர் பேரு ரவி, இன்னொருத்தர் நான். ரவி ரொம்ப நல்ல பையன், கடன் வாங்க மாட்டாரு, எப்ப பார்த்தாலும் டெபிட் கார்டு தான்.
நான் கொஞ்சம் உஷார். என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கு, சரியா பயன்படுத்துவேன். இப்போ 2030 வருஷம் வருது. நாங்க ரெண்டு பேரும் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு வங்கிக்கு போறோம். மேனேஜர் சார், 50 லட்சம் லோன் வேணும்னு கேக்குறோம். பேங்க் மேனேஜர் ரவிய பாக்குறாரு. ஃபைல திருப்புவாரு. யாரு தம்பி நீ? உனக்கு CIBIL ஸ்கோர்னு ஒண்ணுமே இல்லையே. நீ பணத்தை திருப்பி தருவியா மாட்டியான்னு எனக்கு எப்படி தெரியும்? உனக்கு கடன் தர முடியாது. சரி, போனா போகுது, ஒரு 9.5% வட்டிக்கு தர்றோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மேனேஜர் என்ன பாக்குறாரு. என்னுடைய CIBIL ஸ்கோர் 790. ஏன்னா நான் கடந்த 5 வருஷமா கிரெடிட் கார்டு பில்ல கரெக்டா சொன்ன தேதியில கட்டியிருக்கேன். வங்கியோட நம்பிக்கையுரிய வாடிக்கையாளர்னா. மேனேஜர் சிரிக்கிறாரு. வாங்க வாங்க சார், காஃபி சாப்பிட்றீங்களா? நம்ம ஆளு, உங்களுக்கு இல்லாத கடனா? 8.5% வட்டிக்கே தர்றோம்னு சொல்றாரு. இப்போ நீங்க யோசிக்கலாம், யோ, வெறும் 1% தானே வித்தியாசம், இதுக்கே இவ்வளோ பில்டப்னு. அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. மேக்ஸ் போடுவோமா? 50 லட்சம் ரூபாய் லோன், 20 வருஷ கால அவகாசம். ரவி 9.5% வட்டியில கட்டப்போற மொத்த வட்டிக்கும் நான் 8.5% வட்டியில கட்ட போறதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாய். யோசிச்சு பாருங்க. நான் சும்மா ஒரு பிளாஸ்டிக் கார்டை மாத்தி யூஸ் பண்ணதுனால எனக்கு 4 லட்சம் ரூபாய் லாபம். ரவி பயந்து பயந்து டெபிட் கார்டு யூஸ் பண்ணதுனால 4 லட்சம் ரூபாய் நஷ்டம். அந்த 4 லட்சத்துல நான் ஒரு காரே வாங்குவேன். இதுதான் சார் உண்மையான ஃபினான்ஷியல் பிளானிங். சரி, லாபத்தை விடுங்க, பாதுகாப்பை பத்தி பேசுவோம். ஒரு கற்பனை கதை. ராத்திரி 12 மணி, நீங்க நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு உங்க ஃபோன்ல ஒரு மெசேஜ் வருது. Your account debited ₹50,000. எவனோ ஒரு ஹேக்கர் ஆன்லைன்ல உங்க டெபிட் கார்டு நம்பரை திருடி உங்க அக்கவுண்ட்ல இருந்த பணத்தை சுருட்டிட்டான். நீங்க பதறி போய் வங்கிக்கு ஓடுறீங்க. வங்கி என்ன சொல்லும்? சார், உங்க அக்கவுண்ட்ல இருந்து பணம் போனது போனதுதான். நாங்க வேணா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா பணம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா போனது உங்க பணம். இதே விஷயம் கிரெடிட் கார்டுல நடந்தா? ராத்திரி 12 மணி, மெசேஜ் வருது, Credit card spent ₹50,000. நான் பதற மாட்டேன், நிம்மதியா தூங்குவேன். காலையில எழுந்து கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணுவேன். சார், இந்த டிரான்சாக்ஷனை நான் பண்ணல, இது ஃப்ராட், அவ்வளோதான். வங்கி சொல்லும், சரி சார், நீங்க கவலைப்படாதீங்க, இது எங்க பணம், நாங்க அந்த திருடனை பாத்துக்கிறோம், உங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்ல. இதத்தான் ஜீரோ லயபிலிட்டி ப்ரொடெக்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது கிரெடிட் கார்டுல நடக்கிற திருட்டுக்கு நீங்க பொறுப்பில்ல. உங்க சம்பள பணத்தை பாதுகாக்கிற ஒரு செக்யூரிட்டி கார்டு தான் இந்த கிரெடிட் கார்டு. இந்த பாதுகாப்பு டெபிட் கார்டுல கிடைக்குமா? யோசிங்க. அடுத்த விஷயம் OPM, அதாவது அடுத்தவன் காசுல டீ குடிக்கிறது. நீங்க ஒரு பிரியாணி கடைக்கு போறீங்க, 2000 ரூபாய்க்கு ஃபேமிலியோட சாப்பிடுறீங்க. டெபிட் கார்டு தேய்ச்சா உடனே உங்க பாக்கெட்ல இருந்து பணம் காலி. ஆனா கிரெடிட் கார்டு தேய்ச்சா என்ன நடக்கும் தெரியுமா? அந்த ஹோட்டல் பில்ல வங்கி கட்டும். நீ சாப்பிடு ராசா, நான் பாத்துக்கிறேன்னு வங்கி சொல்லும். உங்களுக்கு 50 நாள் டைம் தருவாங்க. அந்த 50 நாள் உங்களுடைய 2000 ரூபாய் உங்க சேமிப்பு கணக்குல வட்டி குட்டி போட்டுட்டு இருக்கோம். அது மட்டுமா? நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு ஏர்போர்ட் லவுஞ்சில போய் உட்கார்ந்து காஃபி குடிக்கிறது எல்லாம் ஒரு கனவு மாதிரி. ஒரு சாதாரண காஃபி விலை அங்க 300 ரூபாய். நம்ம வாங்குவோமா? மாட்டோம்.
ஆனா இன்னைக்கு அநேகமா எல்லா லைஃப் டைம் ஃப்ரீ கிரெடிட் கார்டுலயும் வருஷத்துக்கு நான்கு தடவை டொமஸ்டிக் லவுஞ்ச் ஆக்சஸ் இலவசமா தராங்க. நீங்க பிளைட் ஏற போறீங்க, கூட்டம் சத்தம் இதுல நிக்காம கெத்தா லவுஞ்சுக்குள்ள போய் ஏசியில உட்காந்து அன்லிமிடெட் சாப்பாடு, ஜூஸ் எல்லாம் இலவசமா அனுபவிக்கலாம். வெளியே வந்தா பில்லு ₹2. இது ஆடம்பரம் இல்ல நண்பா, இது ஸ்மார்ட் லிவிங். டெபிட் கார்டு இதெல்லாம் தருமா? ஒரு டால்டா டப்பாவை கூட இலவசமா தரமாட்டாங்க. ஆனா ஒரு பெரிய ஆனா இருக்கு. கிரெடிட் கார்டு ஒரு குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி ஆயிடக்கூடாது. புதுசா கார்டு வாங்குறவங்க செய்யற மூன்று பெரிய முட்டாள்தனங்களை சொல்றேன். இத மட்டும் செஞ்சீங்கன்னா நீங்க காலி. தவறு நம்பர் 1, ஏடிஎம்மில் பணம் எடுப்பது. ஐயோ, இத மட்டும் கனவுல கூட செஞ்சிராதீங்க. கிரெடிட் கார்டை தூக்கிட்டு போய் ஏடிஎம்ல போட்டீங்கன்னா அது மிஷின் இல்ல, நெருப்பு. நீங்க பணம் எடுக்கிற அந்த செகண்ட்ல இருந்து மீட்டர் ஓட ஆரம்பிக்கும். வட்டி, ப்ராசஸிங் ஃபீஸ்னு போட்டு உங்களை வறுத்து எடுத்துருவாங்க. காசு இல்லனா பட்டினி கிடங்க, ஆனா கிரெடிட் கார்டுல கேஷ் எடுக்காதீங்க. தவறு நம்பர் 2, 30% ரூல். உங்களுக்கு 1 லட்சம் லிமிட் கொடுத்துருக்காங்கன்னு வைப்போம். உடனே வாவ், என்கிட்ட 1 லட்சம் இருக்குன்னு ஐபோன் வாங்க ஓடாதீங்க. வங்கி உங்களை வேடிக்கை பார்க்கும். எப்போ நீங்க ₹30,000 30%க்கு மேல செலவு பண்றீங்களோ அப்போ உங்க CIBIL ஸ்கோர் சரிய ஆரம்பிக்கும். இவன் ரொம்ப கடன் பசியில இருக்கான் போலயேன்னு வங்கி நினைக்கும். சோ லிமிட்ல 30% வரைக்கும் மட்டும் யூஸ் பண்ணுங்க. கெத்தா மெயின்டைன் பண்ணுங்க. தவறு நம்பர் 3, ஆஃபர்களுக்கு ஏமாறுது. No cost EMI trap. அமேசான்ல நோ காஸ்ட் இஎம்ஐன்னு போடுவான். உடனே ஆசை வந்துரும். ஆனா அதுல ப்ராசஸிங் ஃபீஸ், ஜிஎஸ்டின்னு மறைமுகமா பணம் புடுங்குவாங்க. தேவையில்லாத பொருளை வாங்க வைக்கிறது தான் அவங்க ட்ரிக். தேவைனா மட்டும் வாங்குங்க. சார், எனக்கு எப்படி கார்டு கிடைக்கும்? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சார் சூப்பர், ஆனா எனக்கு யார் கார்டு தருவா? நான் இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கேன், இல்ல எனக்கு சம்பளம் கம்மி. கவலைப்படாதீங்க. வங்கிக்கு போய் எஃப்டி பேக்டு கிரெடிட் கார்டு கேளுங்க. வெறும் 2000 இல்லது ₹5000 பேங்க்ல எஃப்டி போடுங்க. அந்த எஃப்டிக்கு அவங்க வட்டியும் தருவாங்க, அதுக்கு மேல ஒரு கிரெடிட் கார்டும் தருவாங்க. இதை வச்சு 6 மாசம் பில் கரெக்டா கட்டுங்க. உங்க CIBIL ஸ்கோர் ராக்கெட் மாதிரி ஏறும். அதுக்கப்புறம் எல்லா பேங்க்கும் உங்களை தேடி வந்து கார்டு கொடுக்கும். இதுதான் ஸ்மார்ட் வழி. சோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசியா நான் சொல்றது இதுதான். பயத்தை தூக்கி போடுங்க. டெபிட் கார்டை ஓரமா வைங்க. ஒரு சரியான கிரெடிட் கார்டை எடுத்து சின்ன சின்ன செலவுகளுக்கு உபயோகப்படுத்துங்க. பில்ல கரெக்டா கட்டுங்க. 5 வருஷத்துல நீங்க வீடு கட்டும்போது அந்த கார்டு உங்களுக்கு 4 லட்சம் ரூபாயை மிச்சப்படுத்தி கொடுக்கும். இப்போ உங்களுக்கு அடுத்த கேள்வி வந்திருக்கும். சரி பாஸ், எல்லாம் சொல்லிட்டீங்க, ஆனா மார்க்கெட்ல 100 கார்டு இருக்கே, ஹெச்டிஎஃப்சியா, ஐசிஐசிஐயா, எஸ்பிஐயா, நான் எதை வாங்குறது? எவன் வருடாந்தர கட்டணம் இல்லாம கார்டு தருவான்? கவலைப்படாதீங்க. என்னுடைய வரப்போற வீடியோக்களில் சிறந்த கிரெடிட் கார்டுகள் எவை, எதை எப்படி தேர்வு செய்வது என்று ஒவ்வொரு கார்டாக அலசி ஆராயப் போகிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் அந்த வீடியோ.